பிளாஸ்டிக் பொருட்களான பிளாஸ்டிக் கைப்பைகள்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியம் சார்பில் KVR நகர் நகராட்சி உயர்நிலைப் பள்ளியில் நெகிழி பயன்பாட்டை தவிர்க்கும் வகையில் பள்ளி மாணவ, மாணவியர் பங்கேற்ற உறுதிமொழி நிகழ்ச்சி மற்றும் விழிப்புணர்வு ஊர்வலம் இன்று நடைபெற்றது. தொடர்ந்து நெகிழி கழிவு சேகரிப்பு மற்றும் சுத்தம் செய்யும் நிகழ்வானது நீர்நிலைகளைச் சுற்றியுள்ள இடங்களில் நடைபெற்றது. நொய்யல் ஆற்றங்கரை பகுதிகளான காசிபாளையம், ஆண்டிபாளையம், ராயபுரம், சிறுபூலுவபட்டி, நல்லாறு ஆற்றங்கரை பகுதியான அங்கேரிபாளையம், நன்சராயன் ஏரி சுற்றியுள்ள பகுதிகளில் சுத்தம் செய்யும் நிகழ்வானது நடத்தப்பட்டது. இந்நிகழ்வில் இணை தலைமை சுற்றுச்சூழல் பொறியாளர் ரவிச்சந்திரன், மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் செந்தில்குமார் உள்ளிட்ட அதிகாரிகள், ஆசிரியர்கள் பங்கேற்றனர்.
ஆமாம்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.